அனைவருக்கும் வணக்கம். EdCIL India லிமிடெட்ல இருந்து டீச்சர் ட்ரைனர்ஸ்க்கான வேகன்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து எங்க ஒர்க் பண்ண போறீங்க அப்படின்னா sri lanka ல ஒர்க் பண்றதுக்கான அந்த சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டெம்பரவரி போஸ்ட் வந்து ஃபியூச்சர்ல வந்து பெர்மனண்டாக ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷனை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. EdCIL India limited இது வந்து மினி ரத்னா கேட்டகரியை சேர்ந்த மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன்ல Ministry of External Affairs Government of இந்தியால தான் வந்து இந்த அப்ளிகேஷன் கேட்டிருக்காங்க. யாரா இருக்கலாம் அப்படின்னா Indian TGT and PGT teachers trainers to train the teachers of schools in Sri Lanka following சப்ஜெக்ட்ல வந்து கேட்டிருக்காங்க. So deployment of teacher trainers to sri lanka ல வந்து English, mathematics, biology, physics and chemistry இந்த சப்ஜெக்ட்ல வந்து ட்ரெயின் பண்றதுக்கான அந்த ரெக்ரூட்மெண்ட்ல வந்து கான்ட்ராக்ட் பேஸ்டு தான் வந்து இது கேட்டிருக்காங்க. டென்டேட்டிவ் வந்து 50 வேகன்சி வந்து கேட்டிருக்காங்க. 1 ஜூலை 2024ல இருந்து 30 செப்டம்பர் வரைக்கும் இதற்கான அந்த இருக்கும் அந்த பீரியட் ஆஃப் டைம் பார்த்தீங்க அப்படின்னா. So dates are indicative nature and may change as per requirements at the time of signing of the contract. So trainers will deployed, அதாவது 10th 12th வந்து எடுக்கணும் இந்த லொக்கேஷன்ல, அதாவது sri lanka ல உள்ள இந்த கேண்டி, மெட்டாலே, நுவரெலியா, ரத்னபுரா இந்த மாதிரி இந்த லொக்கேஷன்ல வந்து டோட்டலா வந்து 50 teachers trainers தான் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுல வந்து இந்த வெப்சைட்ல EdCIL recruitment teachers recruitment.com இதுல வந்து மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறது. இந்த ட்ரைனிங் TGT PGT teachers sri lanka ல வந்து என்னென்ன சப்ஜெக்ட், அதாவது ரெஸ்பெக்டிவ் என்ன இருக்குன்னா curriculum, instructional strategies, class room management, educational technology இது எல்லாமே வந்து டீச் பண்ற மாதிரி இருக்கும். லாஸ்ட் டேட் பார்த்தீங்க அப்படின்னா 20 ஏப்ரல் 2024ல ஆல்ரெடி இதற்கான அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்க வெப்சைட்ல செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதற்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா Tamil, English mandatory, master degree கேட்டிருக்காங்க. பிஎட் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் வந்து full time relevant teaching experience கேட்டிருக்காங்க 10th 12க்கு. 3 years relevant providing training to teachers concerning சப்ஜெக்ட்ல வந்து கேட்டிருக்காங்க. ஸோ மினிமம் வந்து 65 வயசுக்குள்ள இருக்கணும், 5 அதாவது மார்ச் 2024க்குள்ள. ஸோ பிசிக்கலி ஃபிட்டாக இருக்கணும். இதுக்கு வந்து மெடிக்கல் ஆஃபீஸர்ட்ட வந்து சர்டிஃபிகேட் வாங்கணும். ஸோ கட் ஆஃப் டேட் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்குமே, அதாவது educational qualification, age limit, experience எல்லாத்துக்கும் கட் ஆஃப் டேட் வந்து 5 மார்ச் 2024 வரைக்கும் தான் வந்து இதுக்கான cut off date. Remuneration other detail பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மந்த்லி சேலரியா இந்தியன் ரூபில 1,25,000 வரைக்கும் கொடுக்குறாங்க. அது கூடவே வந்து மெடிக்கல் டிராவல் இன்சூரன்ஸ் இதுவும் கொடுக்குறாங்க. அகாமடேஷன் கொடுக்குறாங்க, லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டு, அப்புறம் ஏர் ஃபேர், அதாவது ஃப்ளைட்டு டிக்கெட்டு, விசா, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா இந்த வெப்சைட்டில் நீங்கள் 20ஆம் தேதிக்குள்ள அப்ளை பண்ணிக்கணும். ஏப்ரல் 20ஆம் தேதிக்குள்ள. இதுக்கு எந்த வித அப்ளிகேஷன் ஃபீஸும் கிடையாது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா candidate to have valid email ID வச்சு தான் வந்து உங்களுக்கான இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்து அப்ளை பண்ண முடியும். இந்த இமெயில் ஐடியில் தான் வந்து உங்களுக்கான ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்டிமேட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறப்போ உங்களுடைய மெட்ரிகுலேஷன் சர்டிஃபிகேட்டில் இருக்கிற நேமு, டேட் ஆஃப் பர்த் வந்து ஃபில் பண்ணணும். டேட் ஆஃப் பர்த்துக்கு வந்து ப்ரூஃபாக வந்து அதை வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. Scan and upload recent photograph, signature வந்து எங்கெங்கே அந்த இன்ஸ்ட்ரக்ஷனில் பார்த்துட்டு எங்கே கேட்டிருக்காங்களோ அங்கே வந்து நீங்கள் கரெக்டாக சப்மிட் பண்ணணும். லாகின் ஐடி, பாஸ்வேர்டு எல்லாமே உங்களோட இமெயில் ஐடிக்கு வந்துடும். அதை நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட் எடுத்து இன்டர்வியூ போகிறப்பவும், அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் அப்போ வந்து original self attested copy, original documents, age proof, qualification, experience எல்லாமே கொண்டுட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து ரெடியாக வச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. உங்களுடைய எல்லா சர்டிஃபிகேட், அதாவது 10th, 12th, graduation, post graduation, BEd, experience certificate எல்லாமே ஸ்கேன் பண்ணி வச்சுங்க. ஸோ ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து லாஸ்ட் 3 மந்த் பே ஸ்லிப்போட இருக்கணும். அதே போல் அந்த ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸில் date of joining, date of relieving இது எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கணும். ஐடென்டி ப்ரூஃபாக வந்து voter Aadhaar card, PAN card இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பாஸ்போர்ட் வந்து மினிமம் 6 மாதம் வேலிடிட்டியோட இருக்கணும் அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்காங்க. அப்டேட்டட் ரெசியூமு. ஸோ இது எல்லாமே வந்து PDF, JPG, JPEG இந்த ஃபார்மேட்டில் இருக்கணும். ஸ்கேனடு ரீசன்ட் ஃபோட்டோகிராஃப், அப்புறம் சிக்னேச்சர் பிளாக் இங்க் பென்ல. அடுத்து இமேஜ் பார்த்தீங்கன்னா வந்து 50லேருந்து 80 கேபிக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அடுத்து ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு 3 மாதம் வரைக்கும் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கான இந்த ரெக்ரூட்மெண்ட்ல கான்ட்ராக்ட் பேஸில் in case shall be candidate the consider permanent பொசிஷனாகவும் இருக்கலாம். EDCL, MEA, Sri Lankan government இவங்களோட அந்த இவங்க வந்து கன்சிடர் பண்ணலாம் பர்மனன்ட் பொசிஷனுக்காகவும். ஒன்லி இந்தியன் நேஷனல் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த வேகன்சி வந்து டென்னூராக தான் கேட்டிருக்காங்க. Tentative and subject to change. EDCL will not into any correspondence with candidate about their candidate. So இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ மூலியமா இருக்கும். இன்டர்வியூ கால் லெட்டர் எல்லாமே உங்களுடைய இமெயில் ஐடிக்கு வந்து இன்டிமேட் பண்ணுவாங்க. இதில் வந்து எந்த வித ஏஜ் ரிலாக்ஸேஷன் கிடையாது. ஸோ முக்கியமான ஒன்று என்ன, இன்டர்ன்ஷிப், டியூஷன், கோச்சிங் கிளாஸஸ்ல இருக்கிறவங்க வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஸோ டீச்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து கம்பல்சரி கேட்குறாங்க. So no modification after submit online application submit பண்ணதுக்கப்புறம் மாடிஃபிகேஷன் பண்ண முடியாது. ஸோ கேர்ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணீங்க. கவர்மெண்ட் செக்டர்ல இருந்தீங்கன்னா என்ஓசி கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ இதற்கான கொயரிஸ் எல்லாமே வந்து இந்த வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. ஹெல்ப் லைன் கால், அதாவது மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. மண்டேலேருந்து ஃப்ரைடே 5 மணிலேருந்து காலையில் 10 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் நீங்கள் உங்களுடைய டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். ஹெல்ப் லைன் இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்த்துங்க. இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா சென்னையில் நடக்கும். ஷார்ட் லிஸ்ட் பண்ண கேண்டிடேட்டுக்கு வந்து இன்டர்வியூ வந்து சென்னையில் நடக்கும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க.
இன்டர்வியூ டேட்டு டைம் வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ இன்டர்வியூ போகிறப்ப உங்களுடைய ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் கொண்டுட்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு உங்களுக்கான எலிஜிபிலிட்டி இருந்தது அப்படின்னா நீங்கள் இப்போவே ஸ்டார்ட் பண்ணலாம். sri lanka வில் ஒர்க் பண்ணுறதுக்கு சூப்பரான சான்ஸு. இது மேபி பர்மனெண்ட்டாகவும் ஆகலாம் அப்படிங்கிறது குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ sri lanka ங்கிறது வந்து உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஒரு டூரிஸ்ட் பிளேஸு, ஒரு சூப்பரான ஜாப் அமைஞ்சிருக்கு. 50 வேக்கன்சி வந்து டென்டேட்டிவாக கொடுத்துருக்காங்க, மேபி இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ இந்த 50 வேக்கன்சியுமே வந்து 90 நாள், அதாவது 3 மாதம் வரைக்கும் வந்து 1,25,000 ரூபா சேலரி கொடுக்குற மாதிரி இந்த போஸ்ட்டில் வந்து எலிஜிபிலிட்டி உள்ளவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வேலைவாய்ப்பு தகவல் நீங்கள் தினமும் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன்.